ஆளுநர் உரையை நம்ம எடுத்துக்கொண்டோம்னா பிரிவினை, நாட்டு பிரிவினை என்று சொல்லிட்டு இன்றைக்கும் பிரிவினையின் கருத்துக்களை விதைக்கிறாங்கன்னு சொல்றார். அவர் சொல்றது திராவிடம்னு சொல்றார். ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே வரி, எல்லாம் ஒன்னே. ஏன் எல்லாரும் ஒரே ஜாதின்னு அறிவிச்சிருங்களேன், ஏன் செய்ய முடியல? இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதெல்லாம் நடக்காது. இன்னொன்னு, அது சட்ட விரோதம். சொத்துரிமை சட்டம் இந்து சொத்துரிமை சட்டம் தான் நடைமுறையில் இருக்கு. இந்த இந்து சொத்துரிமை சட்டங்களை பயன்படுத்தித்தான் இவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்கிறார்கள். ஆள்வகை சட்டம், அதில் இந்து சட்டத்தை அனைவருக்கும் பொதுவாக்க முயற்சி பண்ணுது. இஸ்லாமியருக்கு ஒரு சட்டம், கிறிஸ்தவர்களுக்கு ஒரு சட்டம், சீக்கியர்களுக்கு ஒரு சட்டம், பார்சிகளுக்கு ஒரு சட்டம். செத்து போனா புதைக்கிறதா எரிக்கிறதாங்கிறது கூட வெவ்வேறு வழி இருக்கே. ஒரு மதம் புதைக்கிறதுல நம்பிக்கை வச்சு, ஒரு மதம் எரிக்குது, இன்னொரு மதம் என்ன பண்ணுது தெரியுங்களா? கொண்டு போய் கடல்ல வீசிட்டு வந்துடும். இது ஒரு மதம். கழுகுகளுக்கு இரையாக்குறது இன்னொரு மதம். இதையெல்லாம் மாத்தி நீங்க செக்குலர் சிவில்லா உருவாக்க போறீங்களா? இப்ப இந்த ஸ்பெஷல் மேரேஜஸ் ஆக்டை வச்சுக்கிட்டு modi வந்து இந்து மேரேஜஸ் ஆக்டை கைவிட போறாரா? இதான கேள்வி. உடைச்சு பேசணும். எது செக்குலர் யூனிஃபார்ம்லான்னு எதை சொல்றீங்க? இஸ்லாமியர்களுக்கு இன்னொரு நம்பிக்கை இருக்கு, கிறிஸ்தவர்களுக்கு மற்றொரு நம்பிக்கை இருக்கு. அதை எப்படி நீங்க தலையிட்டு மாற்ற முடியும்? இது மீண்டும் வந்து இந்த போலரைசேஷன் பாலிடிக்ஸ் பார்த்தீங்களா? பொதுவான சட்டத்தை இஸ்லாமியர் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, கிறிஸ்தவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, அதுக்கு அவங்க கூட ஒத்து வர மாட்டேங்கிறாங்க. அதனால அவங்க ரெண்டாம் தர குடிமக்களாக தான் இருக்கணும். இந்த கருத்துக்காக தான் இதை பேசுறாரு.
Globe three six நேயர்களுக்கு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு thozhar thiyagu அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைக்கு எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின உரையாக ஆளுநர் அவர்கள் முன்வைத்த உரையும் பிரதமர் narendra modi அவர்கள் முன்வைத்த உரையும் ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கு. முதல்ல ஆளுநர் அவர்கள் திராவிடம் பிரிவினையை தூண்டுகிறது அப்படிங்கிற ஒரு பார்வையை முன் வச்சிருக்கிறாரு. எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
ஆளுநர் வந்து ஆகஸ்ட் பதினாலு சுதந்திரத்துக்கு ஒரு நாள் முன்னதாக ஐஐடியும் ராஜ்பவனும் இணைந்து ஒரு கருத்தரங்கம் நடத்துகிறாங்க. அது வந்து பிரிவினை, நாட்டு பிரிவினை, இந்தியா பாகிஸ்தான் என்று பிரிந்த போது நடந்த வன்முறைகள், கொலைகள், இடப்பெயர்வுகள், அந்த கொடுமைகளை பற்றிய ஒரு கருத்தரங்கம். அதில் தான் அவர் பேசுகிறார். அதில் இன்றைக்கும் அந்த பிரிவினுடைய கருத்துக்கள் விதைக்கப்படுது என்று அதுக்கு திராவிடத்தை உதாரணம் காட்டுறாரு. பிரதமருடைய உரை என்பது அவர் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிற கருத்து. இரண்டாவதாக இந்த பொது சிவில் சட்டம், எல்லாருக்குமான ஒரே மாதிரியான சிவில் சட்டம், அதை அதை வலியுறுத்துறாரு.
ம். இந்த முறை மத சார்பற்ற.
அதில் ஏதோ புதுசாக ஒரு வார்த்தை என்ன சொல்றாருன்னா, செக்குலர் யூனிஃபார்ம் சிவில் கோடு அப்படின்னு சொல்கிறாரு. மூணாவதாக இந்த வாரிசு அரசியலுக்கு எதிராக பேசுகிறார். இதுதான் அவருடைய பேச்சினுடைய சாரம்.
ம்.
இதுவரை இல்லாத அளவுக்கு இந்த சுதந்திர தின உரை நீண்ட உரை என்பதை எல்லோரும் எடுத்து காட்டியிருக்கிறாங்க. இதில் ஆளுநர் உரையை நம்ம எடுத்துக்கொண்டோம்னா, அவர் இந்த பிரிவினை என்பதை நாட்டு பிரிவினை என்று சொல்லிட்டு இன்றைக்கும் பிரிவினையின் கருத்துக்களை விதைக்கிறாங்கன்னு சொல்றார். அவர் சொல்றது திராவிடம்னு சொல்றார். திராவிடத்தை கருத்தியலாக கொண்ட அல்லது தங்கள் பெயரோடு கொண்ட திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பெரியார் திராவிட கழகம், எந்த அமைப்பும் இன்றைக்கு தனிநாடு கேட்கல. இப்போ அண்ணா ஒரு காலம் வரைக்கும் தனி திராவிட நாடு கேட்டார். பெரியார் ஒரு கட்டம் வரைக்கும், அவர் இறுதி வரைக்குமே தனி தமிழ்நாடு கேட்டார். இப்போ இன்னும் நம்ம தமிழறிஞர்கள் மற்றவங்கெல்லாம் வந்து தனி தமிழ்நாடு கேட்டார், பெருஞ்சித்திரனார் போன்றவர்கள். இன்னைக்கு அரசியலில், தமிழ்நாட்டு அரசியலில் தனி திராவிட நாடு கேட்கிற அமைப்புன்னு எதுவும் இல்லை. அதனால் அந்த இந்திய பிரிவினை, இந்தியா பாகிஸ்தான் என்று பிரிந்ததோடு இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை பற்றி சொல்கிறாரு. ஆனால் பாகிஸ்தான் வங்கதேசம் பிரிந்ததை பற்றி அவர் எதுவும் சொல்லலை. ஏன்னா அந்த பிரிவினை பற்றி பேசணும்ல. ஒருவேளை இந்தியா பாகிஸ்தான் பிரிந்தது வந்து சரியில்லை, ஆனால் பாகிஸ்தான்லேருந்து வங்கதேசம் பிரிந்தது சரிதான்னு சொன்னால் அப்போ ஒரு பிரிவினை தவறாகவும் இருக்கலாம், இன்னொரு பிரிவினை சரியாகவும் இருக்கலாம்னு அர்த்தம். இப்போ இனி வரப்போகிற பிரிவினை அல்லது வரும் என்று அவர் அச்சப்படுகிற அந்த பிரிவினை சரியானதா தவறானதா என்பதை பொறுத்து தான் கருத்து சொல்ல முடியும். பொதுவாகவே ஒரு நாடு பிரியவே கூடாது என்ற கருத்து எங்கேயுமே உலகத்தில் எடுபடாது. ஏன்னா நீங்கள் ஐரோப்பாவினுடைய வரைபடத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வப்போது மாறிக்கிட்டே இருக்கு. பிரெஞ்சு புரட்சிக்கு முன்னால் இருந்த ஐரோப்பா வேற, பிரெஞ்சு புரட்சிக்கு பிறகு வேற, ஆயிரத்தி எண்ணூறுகளின் நடுப்பகுதியில் இருக்கிற ஐரோப்பா வேறு, மாறி மாறி வருது. இப்போ மார்க்ஸ் வாழ்ந்த காலத்தில் பிரஷ்யான்னு ஒரு நாடு இருந்துச்சு. பிரஷ்யா என்கிற ஒரு முடியரசு நாட்டினுடைய ஜெர்மன் மொழி பேசுகிற ஒரு பகுதியில் அவர் பிறந்தார். அதனால தான் ஜெர்மனியில் பிறந்தார்னு சொல்றோம். அவர் ஜெர்மானியர்ங்கிறது எதனாலன்னா, ஆனால் அவர் பிறந்த அரசு வந்து பிரஷ்ய அரசு, பிரஷ்ய முடியரசு. இன்னைக்கு பிரஷ்யா இருக்கா? இல்லை. ஆஸ்ட்ரோ ஹங்கேரி இல்லை. நம் காலத்திலேயே யுகோஸ்லாவியா காணாமல் போயிடுச்சு. யுஎஸ்எஸ்ஆர் இன்னைக்கு இல்லை. அதனுடைய இடத்துல ருஷ்யா, உக்ரைன் போன்ற பல்வேறு தேச குடியரசுகள் தான் இன்னைக்கு இருக்கு. அது போல காலத்துக்கு காலம் இது மாறுபடலாம். இப்போ பாருங்க, ரொம்ப கடைசியாக இந்த ரெண்டாயிரத்தி நாலுல சூடான்லேருந்து தெற்கு சூடான் தனியாக போயிடுச்சுல்ல, ரெண்டாயிரத்தி எட்டில் பிரிஞ்சிடுச்சுல்ல. இந்தோனேஷியாவிலேருந்து கிழக்கு தீமோர் பிரிஞ்சிடுச்சுல்ல. இப்போ குர்திஷ் நாடு நாலு அரசுகளுக்கு இடையில பிரிந்து கிடக்குது, ஒன்னா சேரணுங்கிற துடிப்போட இருக்கு. எண்பத்தி அஞ்சுல பிரிந்திருந்த ஜெர்மனி ஒன்னா சேர்ந்துடுச்சு, பெர்லின் சுவர் உடைக்கப்பட்டுச்சு. எதிர்காலத்திலும் வரலாற்று தேவைகளை பொறுத்து பெரிய நாடுகள் உடையலாம், சிறிய நாடுகள் இணையலாம். இதுல ஒன்றும் பெரிய குற்றம்லாம் இல்லை, என்ன வேணா நடக்கலாம். நீங்க ஆளுகிற அரசு எப்படி கையாளுறீங்க, பிரிவினை கூடாது இல்லைங்கிறது யார் கையில் இருக்குன்னா அரசு கையில் இருக்கு. இப்போ ஒரு பகுதி மக்கள், இப்போ நம்ம ஒரு உதாரணம் எடுத்துக்கிடுங்க, கனடா இருக்கு. கனடாவில் குவிபெக் குவிபெக்னு ஒரு பகுதி இருக்கு. கனடாவில் ஆங்கிலத்துக்கும் பிரெஞ்சுக்கும் சரிநிகரான தகுநிலை, ரெண்டுமே ஆட்சி மொழிகள். நீங்கள் இந்த நாட்டில் எங்கே போனீங்கன்னாலும் இந்த ரெண்டு மொழியிலுமே அறிவிப்பு பலகை இருக்கும். இருந்தாலும் பிரெஞ்சு மொழி அதிகம் பேசக்கூடிய குவிபெக் பகுதியில் குபெக் தனிநாடாகணும்னு அந்த மக்கள் கேட்குறாங்க. அதுக்கான கட்சி இருக்கு, தேர்தலில் ஜெயிக்கிறாங்க. அதுக்கு அடுத்து ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்துகிறாங்க, தனியாக போகணுமா வேண்டாமான்னு. அந்த வாக்கெடுப்பில் இல்லை இல்லை நாங்கள் கனடா கூட இருக்கிறோன்னு அவங்க ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு கொஞ்சம் கூடுதலாக வாக்களிச்சிடுறாங்க. இதுவரை தனிநாடாகலை. நாளைக்கு ஆகலாம், ஆகாமல் இருக்கலாம். அது யார் கையில் இருக்கு? குவிபெக்கை இந்த கனடிய அரசு எப்படி நடத்துகிறது என்பதை பொறுத்து இருக்குது, அவ்வளவுதானே. இப்போ இந்தியாவில் காஷ்மீர் இருக்கு. இந்தியா பாகிஸ்தான் பிரிந்த போது காஷ்மீர் இந்தியாவிலையும் இல்லை, பாகிஸ்தான்லையும் இல்லை, தனி நாடாக தானே இருந்துச்சு. நீங்கள் நாற்பத்தி ஏழு அக்டோபர் இருபத்தி ஆறில் தான் அந்த மன்னர் இணைப்பு ஒப்பந்தத்திலே கையொப்பமிடுறார். இன்னைக்கு உலகத்தின் பார்வையில் அது ஒரு டிஸ்பியூட்டட் டெரிட்டரி, தீர்வு காணப்படாத ஒரு சிக்கல். நீங்கள் காஷ்மீரை தக்க வைத்துக் கொள்ளணுங்கிறதுக்காக நேரு எவ்வளோ பாடுபட்டார், பட்டேல் எவ்வளோ பாடுபட்டார், பின்னால் எல்லாம் பாடுபட்டார். ஆனால் இன்னைக்கும் காஷ்மீர் மக்கள் முழுமையாக நிறைவடையலை. இப்போ அண்மையில் நடந்த தேர்தலில் கூட அந்த காஷ்மீர் பள்ளத்தாக்கில் இருக்கிற மூன்று தொகுதிகளையும் பாஜக போட்டியிடவே இல்லை, தோழமை கட்சிகளும் போட்டியிடலை. அது வந்து ஒரு கலை யதார்த்தத்தை புரிந்து கொண்டு நாங்கள் விலகி நின்றோம்னு அமித்ஷா. அது என்ன கலை யதார்த்தம்? காஷ்மீர் குறித்து நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய எந்த நடவடிக்கையும் அந்த மக்களுக்கு நிறைவளிக்கவில்லை. ஓமர் அப்துல்லாவும் தோத்து போனார். அந்த மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய முஃப்தி முகமது அந்த அம்மையார் தோத்து போறாங்க. இவங்க எடுக்கிறதும் அவங்களுக்கு நிறைவளிக்கலை. அப்போ அவங்க வேற ஒரு கோரிக்கையோடு இருக்கிறாங்க. நீங்கள் அந்த கோரிக்கை என்னன்னு கேட்டு அதை மதித்து அவர்களுக்கு நிறைவளிக்கும்படியான, அவர்களுடைய சுயநிர்ணய உரிமை மதிக்கும்படியான தீர்வு கண்டால் அது இருக்கும். இல்லைன்னா நீங்கள் எவ்வளவு காலத்திற்கு இராணுவத்தை வச்சே இணைச்சி வச்சுட்டு இருக்க போறீங்க? பாகிஸ்தான் இராணுவத்தை குவிச்சு வச்சிருந்துச்சுல வங்கதேசத்தில், இணைச்சி வைக்க முடிஞ்சா? அதனால இந்த சிக்கலை வந்து அப்படி அணுகக்கூடாது.
ஒரு மீண்டும் தனிநாடு வந்துடும், மீண்டும் பிரிவினை தோன்றிடும். அது அதுக்கு திராவிடத்தை நீங்கள் எதுக்கு பழிக்கணும்? அவசியமே இல்லையே உங்களுக்கு.
இப்ப அவங்க யாருமே இப்ப கேட்காத நேரத்துல அவங்கள நோக்கி அம்பு எய்வதற்கான காரணம், உள்நோக்கம் என்ன?
காரணம் ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒரு விரலை இப்படி நீட்டினா மூணு விரல் யாரை காட்டுது? உங்களை காட்டுது. அவர் எந்த கருத்தியலின் சார்பில் பேசுறார்? அவர் சொல்றாரு பாரதம். பாரதம் அப்படின்னு சித்தாந்தம் இல்லை, பாரதம் என்பது வேதாந்தம், வேத கருத்து, நால்வர்ண கருத்து. கீதை தான் பாரதத்தினுடைய இலக்கியம். அந்த பாரதத்தை நீங்கள் வலியுறுத்துறீங்கன்னா என்ன அர்த்தம்? வர்ண தர்மத்தை வலியுறுத்துகிறீர்கள் என்ற அர்த்தம். சமுதாயம் நான்கு வர்ணங்களாக நாலாயிரம் ஜாதிகளாக பிரிந்திருப்பதுதான் நியாயம். சத்துர்வர்ணம் மாயா சிருஷ்டம் என்ற கிருஷ்ணனுடைய கருத்தை நீங்க வலியுறுத்துறீங்கன்னு அர்த்தம். இதான் அர்த்தம். இதுதான் உண்மையில பிரிவினையை தூண்டக்கூடியது. எல்லோருடைய மனத்திலும் விதைப்பதுங்கிறார். பிரிவினை எண்ணங்களை மனத்தில் விதைக்கிறது. நீங்கள் தீண்டப்படாத மக்கள்னு ஒரு மக்கள் சமூகத்தை பார்த்து சொன்னா அவங்க மனத்தில் பிரிவினை எண்ணம் விதைக்கப்படுமா, விதைக்கப்படாதா? தமிழ்நாடு தனக்கு நீட் வேண்டாம் என்று சொல்லுது. நீங்க சொன்னாலும் முடியாது, நான் நீட்டை திணிப்பேன்னு இதே ஆளுநர் சொல்றாரு. இது பிரிவினையை விதைக்கிற எண்ணமா இல்லையா? தமிழ் ஒரு தேசிய மொழியை நீங்கள் அதற்குரிய தகுநிலை கொடுக்காம ஆட்சி மொழிகளில் ஒன்றாக மாற்றாமல் இந்தியை திணிக்கிறீங்க, ஆங்கிலத்தை திணிக்கிறீங்க, சமஸ்கிருதத்தை திணிக்கிறீங்க. இது பிரிவினை எண்ணத்தை தூண்டுமா தூண்டாதா? இந்திய அரசமைப்பு சட்டப்படி தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய காவிரி நீர் உரிமையை கர்நாடகம் மறுக்கிறது. உங்களால் அந்த உரிமையை மீட்டு கொடுக்க முடியவில்லை. அது பிரிவினை எண்ணத்தை விதைக்குமா விதைக்காதா? இதே narendra modi வேளாண் சட்டங்களுக்கு எதிராக உழவர்கள் போராட்டம் நடத்திய காலத்தில் அந்த உழவர்கள் மீது என்ன அவதூறு சொன்னாங்க? இவங்க காலிஸ்தானிஸ்டுகள்னு சொன்னாங்க இல்லையா? அதாவது இவங்க பிரிவினைவாதிகள்னு சொன்னாங்க. அந்த மாநிலத்தினுடைய பாஜக தலைவர் சொன்னாரு, இல்லை, அவங்கள காலிஸ்தான் விரும்புறவங்க விரும்பாதவங்களாம் இருக்கலாம், ஆனால் இது உழவர்களுடைய போராட்டம், அவர்கள் எல்லோரும் உண்மையிலேயே வேளாண்மை செய்யக்கூடிய உழுகுடிகள் என்று யார் பதில் சொன்னா? மாநிலத்தினுடைய பாஜக தலைவரே பதில் சொன்னார். அப்புறம் தான் அந்த பேச்சை நிறுத்தினாங்க. அப்ப நீங்க என்ன தெரியுது? modi அரசுக்கு எதிராக போராடக்கூடியவர்கள் modi அரசினுடைய புதுத்தாராளிய முதலியம், ஒட்டு முதலாளியம், குரோனி கேபிட்டல், வேளாண்மை ஒழிப்பு, இதற்காகெல்லாம் இதற்கு எதிராகவெல்லாம் போராடக்கூடியவர்களை நீங்கள் பிரிவினை எண்ணம் உள்ளவர்கள் என்று கருதுகிறீர்கள். ஆனால் உண்மை என்னன்னா உங்கள் இந்த நடவடிக்கைகள் தான் மக்களிடம் பிரிவினை எண்ணத்தை தூண்டுகிறது. இதைத்தான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்றோம்.
பிரதமர் modi அவர்கள் பேசும் பொழுது ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே சட்டம், மதசார்பற்ற பொது சட்டம், இதெல்லாம் நோக்கி நகர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு, அந்த அவசியத்துல இருக்கிறோம் அப்படின்னு குறிப்பிடுறாரு.
இப்போ நான் என்ன சொல்றேன், ஒன்று, நாடாளுமன்ற தேர்தல் என்பது இந்தியா முழுவதற்கும் ஒரே ஒரு நாடாளுமன்றம் தான், ஒரே ஒரு நாடாளுமன்ற தேர்தல் தான். நீங்க அதை ஒரு நாள்ல நடத்த முடிஞ்சா? இல்லை.
ஏ- ஏழு கட்டங்களா?
ஏழு கட்டம். ஏழு கட்டம் எங்க? முப்பத்தி ஒன்பது தொகுதி இருக்கிற தமிழ்நாட்டில் ஒரே கட்டம். ஆனால் காஷ்மீர்ல ஐந்து கட்டங்களா நடத்துறீங்க. மேற்கு வங்கம் நம்மளை விட கொஞ்சம் தான் கூடுதல் அவங்களுக்கு.
பாதுகாப்பு காரணங்கள், நிர்வாக காரணங்கள்.
அதான் சொல்றேன். என்ன அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன பாதுகாப்பு காரணங்கள் என்ன அர்த்தம்? உங்களால் ஒரு தேர்தலை நடத்துவதற்கான அமைதி சூழலை ஏற்படுத்துவதற்கு கூட முடியல. நாட்டுக்கு நாடு நீங்க வேற காரணங்கள் இருக்கு அதுக்குள்ள. மோடியினுடைய சுற்றுப்பயண திட்டத்திற்கு ஏற்ப வைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே வந்துச்சு இந்த குற்றச்சாட்டு. இதை தொடர்ந்து செய்கிறாங்க. அவர் எங்கெங்க போய் வேலை செஞ்சு அந்த தேர்தல் ஓட்டுகளை திரட்டணும், எங்க பாஜகவுக்கு அதிக இடங்கள் கிடைக்கும், அதுக்கேற்ற மாதிரி திட்டமிடுறீங்க. போனா போட்டோம், அதுவே விட்டுருவோம். இல்லை நீங்க சொல்ற பாதுகாப்பு காரணங்கள் என்று வச்சுக்கோங்க. பாதுகாப்பு காரணங்கள் என்பது குறிப்பிட்ட சமூக அரசியல் சூழல்ல இருந்தானே வருது. பாதுகாப்பு காரணம்னா ஒரு ஊர்க்காரனெல்லாம் வீச்சர்வாளோட நிற்கிறான், இன்னொரு ஊர்க்காரனெல்லாம் தர்ப்ப புல்லோட நிற்கிறான்னு அர்த்தம். பாதுகாப்பு காரணம் எங்கிருந்து? காஷ்மீர் எங்கிருந்து பாதுகாப்பு காரணம் வருது? அல்லது மேற்கு வங்கத்தில் எங்கிருந்து பாதுகாப்பு காரணம் வருது? மகாராஷ்டிரத்தில் எங்கிருந்து வருது? அங்கங்க இருக்கிற சமூக சூழல்கள் மாறுபடுதுன்னு அர்த்தம். நீங்க இந்து முஸ்லீம் பிரச்சனைனே எடுத்துக்கிடுங்க. இந்து முஸ்லீம் பிரச்சனை இருப்பதை இந்த இந்திய குடியரசு உருவாக்கப்பட்டு எழுபத்தி நாலு ஆண்டுகளில் நீங்க ஒரு தீர்வு காண முடியவில்லைன்னு அர்த்தம். அப்ப எப்படி ஒரே நாடா இருக்க முடியும்? அப்புறம் ஒரே நாடு எப்படி ஒரே தேர்தல் வரும்? ஏன் ஒன்னே ஒன்று செய்யுங்களேன், ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே வரி, எல்லாம் ஒன்னே. ஏன் எல்லாரும் ஒரே ஜாதின்னு அறிவிச்சிருங்களேன்? ஏன் செய்ய முடியல? எல்லார் மேலேயும் ஒரே மதத்தை திணிக்க பார்க்கிறீங்கல்ல, ஒரே ஜாதி சொல்லலாம்ல, சொல்ல முடியலையே. அப்ப ஜாதிகளாக பிளவுண்டிருக்கிற ஒரு சமுதாயத்துல மொழி வழி தேசிய இனங்களாக பிரிந்திருக்கிற, அது பிளவு இல்லை, பிரிந்திருக்கிறோம், தனித்தனி கூறுகள், ஒவ்வொன்றும் ஒரு தேசம். இந்திய அரசமைப்பின்படி இந்தியா முழுவதும் ஒரு தேசம் அல்ல. அம்பேத்கர் அதை ஒத்துக்கொள்ளல. இந்தியா ஒரு தேசம் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்னும் சொல்ல போனால் அவர் இன்னொரு கருத்து கூட சொன்னார், தலைமுறைக்கு தலைமுறையே தேசம் மாறுபடுகிறது. நீங்க தேசம்னா என்னது? மொழி, புலம், நில நிலப்பகுதி, பண்பாடு, பொருளியல், இதெல்லாம் ஒரு கணிப்பு இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வரலாற்று வழியிலேயே ஒரே தேசம் இல்லை. நான் கேட்குறேன், இவர் பாரதம் பேசுகிறார்ல ஆளுநர், இதானே மோடியோட கருத்தும் ஆர்எஸ்எஸ் கருத்தும். நீங்கள் பாரத வருஷத்தை சொல்றீங்களா, ஜம்பு தீபத்தை சொல்றீங்களா, ஆரிய வர்த்தத்தை சொல்றீங்களா, எதை சொல்றீங்க? எது உங்க பாரத தேசம்?
ஆர்எஸ்எஸ் வரை. அப்படி பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் வரைக்கும் உங்கள் தேசம் காந்தாரம் தானே, கண்டகாரன்னு இன்னைக்கு இருக்க, அது உங்கள் புராணத்தில் வர்ற காந்தாரம் தானே. அப்போ பர்மா பிரிஞ்சதை நீங்கள் ஒத்துக்கொள்ளலையே. இது எல்லாம் சேர்ந்து ஒரே தேசமா எங்கேருந்து வர முடியும்? அது ஒரு தலைமுறைக்கு நீங்கள் கருதுனீங்க, உங்கள் ஆளும் வகுப்புக்கு அது வசதியாக இருந்துச்சு. அப்படி பார்த்தீங்கன்னா எந்த மன்னராட்சி காலத்திலையும் அகில இந்திய பேரரசுகள் நடத்தின எந்த பேரரசுலையும், மௌரிய பேரரசு அல்லது குப்த பேரரசு, எந்த பேரரசு, முகலாய பேரரசு, எதுலேயுமே தமிழ்நாடு இல்லைங்க. எங்கேயாவது இருந்திருக்கா? வேறு இனத்தவன் இங்கு வந்து ஆட்சி நடத்தியது உண்டே தவிர வேறு இனத்தவனுடைய பேரரசில் தமிழ்நாடு ஒரு அங்கமாகவே இருந்தது இல்லையே. பிரித்தானியர் வந்த பிறகுதானே தமிழ்நாடு வந்து இந்தியாவுக்குள்ளேயே வருது. அதனால வேண்டி இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதெல்லாம் நடக்காது. இன்னொன்று, அது சட்ட விரோதம். என்ன அர்த்தம்? நாடாளுமன்றத்துக்கு ஒரு பதவிக்காலம் இருக்கு, சட்டமன்றத்துக்கு ஒரு பதவிக்காலம் இருக்கு. இது ரெண்டும் எப்படி ஒன்றா நடத்துவீங்க? இப்போ ஒரு வேளை தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் வரும்போது இந்தியா முழுவதும் இருக்கிற சட்டமன்றங்களை எல்லாம் கலைச்சிட்டு, நாடாளுமன்றத்தை கலைச்சிட்டு புதுசாக ஒரு பிரதமர், புதுசாக மாநில முதலமைச்சர் எடுக்க போறீங்களா? இல்லை இல்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் இதான் நாடாளுமன்றம். அப்போ எந்தெந்த சட்டமன்றம் எல்லாம் அதுவரை இருக்குதோ அது ஒரு வருஷம் ஆயிருந்தாலும் ரெண்டு வருஷம் ஆயிருந்தாலும் கலைச்சிடணும்னு அர்த்தம். இதுக்கு அரசமைப்பு சட்டத்தில் இடம் இல்லையே. அரசமைப்பு சட்டத்தை திருத்தறதுக்கான இடங்களும் உங்களுக்கு கிடைக்கலையே. அப்கி பார் சார்சோ பார் நீங்களே கிடைச்சதா? உங்களுக்கே தனி மெஜாரிட்டி கிடைக்கலையே. சும்மா இதெல்லாம் ஒரு அரசியலுக்காக பேசுற ஒன்று.
நடைமுறை சாத்தியம் இல்லைன்னு தெரிஞ்சாலும் மீண்டும் மீண்டும் இந்த விஷயத்துல உறுதியா இருக்கிறது.
ஆனா அவங்களுக்கு வேற ஒன்றும் உருப்படியான அரசியல் இல்லையே. மக்களை எதை சொல்லி செய்வாங்க? அதானியை நாங்கள் வளர்த்து விட்டு விட்டோம், நாங்கள் அம்பானியை வளர்த்து விட்டு விட்டோம், இந்தியாவில் உலகப்பெரும் பணக்காரர்கள் அஞ்சு பேரை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம் என்றெல்லாம் இதை சொல்லி ஓட்டு கேட்க போறீங்களா?
இல்லை இந்திய கம்பெனிகள்
அப்ப எதை சொல்லணும்? அரசியல் என்ன பண்ணணும்? இந்த போலரைசேஷன் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்து முஸ்லீம்னு பிரிச்சுக்கிட்டே இருக்கணும். சமூகத்தை பிளவுபடுத்தி கொண்டே இருக்கணும். அதை கொண்டு தேர்தலில் குளிர்காயணும். அதுக்கு இதை பேசிக்கொண்டே இருக்கணும். நாங்கள் இதெல்லாம் விட்டுறல, மெஜாரிட்டி குறைஞ்சாலும் நாங்கள் அப்படிதான் இருக்கிறோம். அதே உள்துறை அமைச்சர் தான், அதே அயலுறவுத்துறை அமைச்சர் தான், அதே நிதித்துறை அமைச்சர் தான், அதே பிரதமர் தான், அந்த டீம் தானே இருக்கிறாங்க. இதை எப்படி புதிய புதிய வழிகளில் சாதிக்க முடியும்னு பார்க்குறாங்க. அந்த முயற்சி தான் நடக்குது. ஆனால் இப்பயே என்ன பண்ணுறாங்க கூட்டணி கட்சிகள்? நாங்கள் அவசரப்பட்டு முடிவு பண்ண முடியாது. கடைசியாக அந்த செக்குலர், இந்த ஒரே சீரான சிவில் கோட், அது எப்படி செக்குலர்? இது ஒரு பெரிய ஏமாற்று. அப்போ இதுவரைக்கும் அது செக்குலர் இல்லையோ? நீங்கள் இதுவரை சொல்லி கொண்டிருந்தது இந்துத்துவ சிவில் கோடா?
ஒரு திருத்தங்கள் கொண்டு வந்திருக்கலாம்.
எங்க என்ன இருக்கு? நீங்க உங்க இந்துத்துவ சிவில் கோடை சொல்லுங்க. நான் ஒன்று சொல்றேன், சிவில் கோடு எல்லாருக்கும் ஏற்கனவே ஒன்று தாங்க. என் நிலத்தை நீங்க ஆக்கிரமிச்சுக்கிட்டீங்கன்னா நான் சிவில் கோர்ட்டில் போட்டு அந்த சட்டப்படி தான் கேஸ் போட போறேன்.
உங்களுக்கு நான் ஒரு நிலத்தை எழுதி கொடுத்தோம்னா அதுவும் அதே பத்திர அலுவலகம் தானே. இதில் முஸ்லீமுக்கு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸு, ஹிந்துக்கு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸாக இருக்கு? இல்லை. சிவில் கோர்ட்டில் முக்கியமான பகுதி சொத்துரிமை சம்பந்தப்பட்டது. இரண்டாவது திருமணம், குடும்ப உறவுகள், விவாகரத்து. இது ஏற்கனவே இது தனித்தனியாக இருக்குது. இதையெல்லாம் ஒன்றாக்க போறீங்க. ஒன்றாக்க போறீங்கன்னா இந்து, கிறிஸ்தவர், முஸ்லீம்னு வேறுபாடு இல்லாமல் ஒன்றாக்க போறீங்களா? ஏன்னா இப்போ நான் சொல்ற அந்த முதல் பகுதி சிவில் கோட்லேயே சொத்துரிமை சட்டம், இந்து சொத்துரிமை சட்டம் தான் நடைமுறையில் இருக்கு. ஹெச்யூஎஃப் என்று சொல்லுவாங்க, ஹிந்து அன்டிவைடட் ஃபேமிலி, அபிவிக்த குடும்பம்னா என்ன சொல்லுவாங்க வடமொழியில. அந்த பிரிவுபடாத இந்து கூட்டு குடும்பம் இருக்கு பாருங்க, அதுல கை வச்சு பார்க்க சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னா இந்த நாட்டில் பெருமுதலாளிகள் எல்லோரும் குடும்பம் குடும்பமா இருக்கிறாங்க. டாடா குடும்பம், பிர்லா குடும்பம், அம்பானி குடும்பம், அதானி குடும்பம். இந்த குடும்பம் என்ன செய்யுதுன்னா வருமான வரி ஏமாத்துவதற்கு இந்த இந்து குடும்பம்ங்கிறத பயன்படுத்துது. அதானி குடும்பத்துல வந்து பெரிய அதானி, சின்ன அதானி, அண்ணன் தம்பி, அக்கா, அந்த கூட்டு குடும்பம் பூரா இருக்கும். எல்லாம் சேர்த்து ஒரே வருமான வரி தான். இந்த ஏமாத்துறதுக்கு அதே போல இவங்க குழுமங்கள் நடத்துறாங்க, கம்பெனிஸ் நடத்துறாங்க. இதையும் அப்படிதான். இந்த இந்து சொத்துரிமை சட்டங்களை பயன்படுத்தித்தான் இவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்கிறார்கள். இவர் சொல்ற செக்குலர் என்ன பண்ண போகுது? யக்ஞவல்கியருடைய கோட்பாடுகள் தாங்க இங்க சொத்துரிமை ஆளுது. ஏன் வாரிசுரிமை சட்டத்துக்கு எதுக்குறாங்க? இந்திய அரசமைப்பினுடைய முகப்புரையில இந்தியாவை சோசியலிச குடியரசுன்னு சொல்லிட்டீங்க, செக்குலர் மட்டும் சொல்லலை. இது வந்து sovereign democratic secular socialist republic. சோசியலிசத்துல ஏதுங்க வாரிசுரிமை? சோசியலிசம்னு சொல்லியாச்சுன்னா நீங்க சேர்த்த சொத்தை எப்படி உங்க பிள்ளைக்கு பேரனுக்கு கொடுக்க முடியும்? சமூகத்துக்கு தானே போய் சேரும். சமூகம் தானே செல்வத்தை உற்பத்தி பண்ணுது. அதானி குழுமத்துல பங்கு வாங்கி இருக்கிற அத்தனை பேருக்கும் அது பங்கு இருக்கு. அதுல உழைத்திருக்கிற, அவருடைய பொருட்களை வாங்கி இருக்கிற, அதற்காக வேலை செஞ்சிருக்கிற அத்தனை பேருக்குள்ள பங்கு இருக்குது. நீ போயிட்டீன்னா, பெரிய அதானி போயிட்டீன்னா அரசு அதை எடுத்துக்கொள்ளணும், சமூகத்துக்கு சொந்தமாக்கணும். அப்பதான் சோசியலிசம். இப்போ நீங்க சொல்றதுல சோசியலிசமும் இல்லை, செக்குலரிசமும் இல்லை. இன்றைக்கு நீங்கள் என்ன முயற்சி பண்றீங்கன்னா, பர்சனல் லா இருக்கு பாருங்க, ஆள்வகை சட்டம், அதில் இந்து சட்டத்தை அனைவருக்கும் பொதுவாக்க முயற்சி பண்றீங்க. இஸ்லாமியருக்கு ஒரு சட்டம், கிறிஸ்தவர்களுக்கு ஒரு சட்டம், சீக்கியர்களுக்கு ஒரு சட்டம், பார்சிகளுக்கு ஒரு சட்டம் இருக்கு. செத்து போனா புதைக்கிறதா எரிக்கிறதாங்கிறது கூட வெவ்வேறு வழி இருக்கே. நீங்க எல்லாரையும் திணிக்க போறீங்களா? இலங்கையில கொரோனா காலத்துல என்ன பண்ணாங்க? இஸ்லாமியர் புதைக்க ஒத்துக்க மாட்டோம், நாங்கள் எரிச்சுதான் ஆகணும் என்றாங்க. கடுமையான எதிர்ப்பு வந்துச்சு. அதுக்கு பிறகு முஸ்லாமிய நாடுகள்லாம் தலையிட்டு பேசுனாங்க. அப்புறமா ராஜபக்ஷே கைவிட்டாங்க அதை. ஏன் நீ ஒரு ஒரு மதம் புதைக்கிறதுல நம்பிக்கை வச்சு, ஒரு மதம் எரிக்குது, இன்னொரு மதம் என்ன பண்ணுது தெரியுங்களா? கொண்டு போய் ஆற்றுல கடல்ல வீசிட்டு வந்துடுது. இது ஒரு மதம்.
கழுகுகளுக்கு இரையாக்குறது இன்னொரு மதம். இதையெல்லாம் மாற்றி நீங்க செக்குலர் சிவில்லா உருவாக்க போறீங்களா? அதாவது நான் என்ன சொல்றேன்னா, ஒரு விரும்பத்தக்க லட்சியம், அனைத்து மனிதர்களும் ஒரே விதமான சடங்குகளை, ஒரே விதமான குடியுரிமை சட்டங்களை, குடியியல் சட்டங்களை கடைபிடிக்கிறது நல்லது. ஆனால் இதை அவர்களா விரும்பி ஏற்றுக்கொள்ளணும், இதனுடைய தேவையை உணரணும். நான் வந்து ஒரு திருமணம் பண்ணிக்கிறேன், இந்து என்று நான் இந்து திருமண சட்டத்தின்படி என் திருமணத்தை பதிவு பண்ணலாம். அண்ணா செஞ்ச சீர்திருத்தம் என்ன? இந்த இந்து திருமண சட்டத்திற்கு நீங்க தாலி கட்டியாகணும், அம்மி மிதிச்சாகணும், அருந்ததி பார்த்தாகணும், அந்த ஒரு மந்திரம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இதை சுயமரியாதை முறையிலையும் நடத்தி கொள்ளலாம். ஆனால் சுயமரியாதை முறையில் நடத்திய பிறகு நீங்க எங்க போய் பதிவு பண்ண போறீங்க? இதே இந்து திருமண சட்டத்தில் பதிவு பண்ண போறீங்க. இதுல பதிவு பண்ணலைன்னு வச்சுங்க, எனக்கு இன்னொரு வழி இருக்கு, அதான் ஸ்பெஷல் மேரேஜஸ், சிறப்பு திருமண சட்டம். அதுல கிறிஸ்தவர்கள் வேணாலும் பண்ணலாம், இந்துக்கள் வேணாலும் பண்ணலாம், இஸ்லாமியர்கள் வேணாலும் பண்ணலாம். இப்போ இந்த ஸ்பெஷல் மேரேஜஸ் ஆக்டை வச்சுக்கிட்டு modi வந்து ஹிந்து மேரேஜஸ் ஆக்டை கைவிட போறாரா? இதானே கேள்வி. உடைச்சு பேசணும். எது செக்குலர் யூனிஃபார்ம்லான்னு எதை சொல்றீங்க? அப்ப என்ன அர்த்தம்? அதெல்லாம் முடியாதுங்க, நீங்க தாலி கட்டுறது, அம்மி மிதிக்கிறது, அருந்ததி பார்க்கறதெல்லாம் அந்த மக்களோட நம்பிக்கை, நம்ம தலையிட முடியாது அப்படின்னு சொன்னா, இஸ்லாமியர்களுக்கு இன்னொரு நம்பிக்கை இருக்கு, கிறிஸ்தவர்களுக்கு மற்றொரு நம்பிக்கை இருக்கு. அதை எப்படி நீங்க தலையிட்டு மாற்ற முடியும்? இது மீண்டும் வந்து இந்த போலரைசேஷன் பாலிடிக்ஸ் பார்த்தீங்களா? பொதுவான சட்டத்தை இஸ்லாமியர் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, கிறிஸ்தவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. எனவே இந்த பாரதம் இருக்குல்ல, இந்த பாரத வேதாந்தம், அதுக்கு அவங்க கூட ஒத்து வர மாட்டேங்கிறாங்க. அதனால அவங்க ரெண்டாம் தர குடிமக்களாக தான் இருக்கணும். இந்த கருத்துக்காக தான் இதை பேசுறாரு. இந்துத்துவ அரசியலை modi மாற்றிக்கொள்ளவில்லை. ஒரு மாற்றம் குறையாத இந்துத்துவ வெறி அரசியலை, மக்களை பிளவுபடுத்துகிற அரசியலை அவர் தொடர்ந்து கடைபிடிக்கிறார் என்பதுதான் அந்த சுதந்திர தின உரையினுடைய வெளிப்பாடு.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.